Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் நிறைய பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னைக்கு நம்ம ஷோவில் மார்கன் இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மார்கன் வந்து லாஸ்ட் ஃப்ரைடே தேட்டருக்கு ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜனராக இருக்கும் அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுன்னா, ட்ரைலர் வந்து பார்க்கும்போது நல்லா இருந்தது. அதை தாண்டி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு 6 மினிட்ஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் 6 மினிட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணிச்சு என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால் பொறுமையாக போய் பார்க்கலாம், ஒரு 5-6 டேஸ் கழிச்சு பார்க்கலாம்னு இப்போ தான் பார்த்தேன். நேற்று படம் பார்த்தாச்சு. ஸோ படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 2 hours 15 minutes 20 minutes தான் வருது. கரெக்டான ரன் டைம் கொண்ட ஒரு திரைப்படம். இது என்ன ஜானர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கிரைம் த்ரில்லர் ஜானர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்தில் விஜய் ஆண்டனி, அப்புறம் அஜய் திஷன், மகாநதி சங்கர் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விஜய் ஆண்டனி இசையமைச்சிருக்காரு. லியோ ஜான் பால் அப்படிங்கிறவர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ படம் வந்து நான் சொன்ன மாதிரியே ஒரு டிஃப்ரெண்டான சப்ஜெக்ட். ஸ்க்ரீன் பிளேல எந்த அளவு நம்மளை ஆக்குப்பைடாக கிரிப்பிங்காக வைக்க முடியுமோ வச்சிருக்காங்க இந்த படம் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா ஒரு இன்ஜெக்ஷன் குத்துறாங்க. அதில் அதை குத்துனதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லுமே கருப்பாயிடுது. அதுக்கப்புறம் இறந்தும் போகிறாங்க. இதே மாதிரி கொலைகள் நடக்கிற டைமில் ஒரு கொலை நடக்குது. அப்போ விஜய் ஆண்டனி வந்து வராரு இந்த கேஸை டேக் ஓவர் பண்ணுறதுக்கு அன்அஃபிஷியலாக. ஸோ அவர் என்ன பண்ணார், யார் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறாரு அப்படின்னு கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தோட மற்ற கதை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஜய் திஷன் இவர் வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. விஜய் ஆண்டனிக்கு எந்த அளவு ஸ்கோப் படத்தில் இருக்கோ அதே அளவு ஸ்கோப் இவருக்கும் இருக்குது. அதில் அவர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வரத்துக்கே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆயிடுதுங்க. அப்புறம் செகண்ட் ஹாஃப்லேருந்து ஸ்க்ரீன் பிளே வேறு மாதிரி போகுது. ஆனால் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் ஸ்க்ரீன் பிளே நல்லா வச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். கடைசி 15 மினிட்ஸ் ப்ரெடிக்டபுளாக போனாலும் எனக்கு இந்த படம் வந்து ஒரு சலிப்புத்தன்மையே கொடுக்கல. ஒரு டீசெண்டான கிரைம் த்ரில்லர் வாட்சாக தான் எனக்கு தெரிஞ்சுது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப எங்கேஜிங்காக இருந்தது. செகண்ட் ஹாஃப் டீசெண்டாக இருந்தது. ஓவராலாக இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரோட பர்ஃபார்மன்ஸ்ல எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி விஜய் ஆண்டனி அப்புறம் அஜய் திஷன் இவங்க பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கு பெரிய பக்கபலம். விஜய் ஆண்டனியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு நிறைய சீன்ஸில், அது இல்லாமல் நிறைய கிரைம் சீன்ஸ், ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து சஸ்பெக்ட் தேடுற மாதிரிலாம் ஒரு சில சீன்ஸ் இருக்கும். அப்போல்லாம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பெருசாக உதவி இருக்கு. படத்தில் பாடல்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே பாடல்கள் தான். ரெண்டு பாடலும் கேட்குற மாதிரி தான் இருக்குது. படத்தை ஒன்றியே தான் வருது. தனியாக பாடலுக்குன்னு ஸ்கோப் கொடுத்துலாம் வைக்கல, அங்கங்கே அப்படியே வச்சுருக்காங்க. அதை தாண்டி படத்தில் ஸ்க்ரீன் பிளே டேரக்டர் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு. அதில் ஓரளவு சக்சீடும் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே வச்சுருக்காங்க. மகாநதி சங்கர் இவருக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல ரோல் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே அவர் பண்ணுற காமெடி சிரிக்க வைக்குது. அதை தாண்டி ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் அவர் கொடுத்துருக்காங்க. அவர் வந்து அதை நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு முக்கியமான கேரக்டர் அவரதும்.
இதெல்லாம் எப்படி இருக்கு, கடைசியில் யார் வில்லன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் படத்தோட மற்ற கதை. நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு பிரித்து பார்த்தா ஓரளவு ஒரு ஒன் டைம் டீசென்ட் வாட்சாக தான் இந்த படம் இருக்குது. கிரைம் த்ரில்லர் ஃபேன்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த படம் பிடிக்கும். இந்த படம் வந்து நீங்கள் தாராளமாக போய் ஒரு ஒன் டைம் வாட்ச் பார்க்கலாம், போர் அடிக்காது. அது மாதிரி தான் ஒரு கண்டென்ட் இருக்குது. விஜய் ஆண்டனி இந்த அளவு, அதாவது இந்த தடவை வந்து நம்மளை ஏமாத்தல, நல்லாவே பண்ணியிருக்காரு. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, கடைசி 2-3 படங்கள்ல வந்து பெருசாக போல. ஏன்னா அதுக்கு முன்னாடி விஜய் ஆண்டனிலாம் மினிமம் கேரண்டி கன்சிஸ்டண்டாக படம் ஹிட் கொடுத்துடுவாரு. ஒரு தேட்டர்கள் மெட்டீரியலாக அவர் படம் நம்பி போய் தேட்டரில் பார்க்கலாம். லாஸ்ட் 2-3 ஃபிலிம்ஸ் தான் அப்படி இருந்தது. பட் ஒரு நல்ல ஒரு டீசெண்டான கம்பேக் இந்த படம் மூலியமா விஜய் ஆண்டனி கொடுத்துருக்காரு. மார்கன் தாராளமாக நீங்கள் ஒன் டைம் தேட்டரில் போய் பார்க்கலாம். இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 out of 5. ஒரு டீசென்ட் கிரைம் த்ரில்லர் தாங்க இந்த மார்கன். Thanks for வாட்சிங்.